ஹே பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அது ரெடி கிளப்பட்டுமா, ஷாம்பெயின் தான் தொறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா, இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான்.
குமரன், நெப்போலியன், சங்கர், மதன், சதன், ராகுல், வினேஷ் அவ- அவர்களுக்கு மற்றும் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சத்யா அவர்களை எங்கள் தமிழக வெற்றி கழக சார்பாக வருகை வருகை வரவேற்கிறோம். நன்றி. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தம்பி திரு அசோக் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அது மட்டுமல்ல, எங்கள் அசாவுடைய தலைமையில் இந்த அநேகருக்கு இந்த வெயில் உஷ்ணத்தாலே இந்த பழம், மோர், நீர் இதெல்லாம் வழங்கி வருடந்தோறும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் இந்த காரியங்களில் ஈடுபட்டு விட்டு விடுகிறார்கள். ஆனால் என்றைக்கு இந்த பொறுப்பை மகன் நடத்தானோ அன்றிலிருந்து ஒன்று சேர்ந்து இந்த மக்களுக்கு தேவையான இந்த ஆகாரம் கொடுக்கிறதோ, அநேகரும் உதவி செய்கிறதோ தொடர்ந்து வந்திருக்கிறார். இன்னும் அந்த மகன் இன்னும் வள மேலும் மேலும் வளர நான் அவனை ஆசீர்வதிக்கிறேன்.
எங்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏய், பெருசு ஒத்தையா சிக்கின்னு இருக்கு.
கொத்த மாட்டானுங்க.
செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாம். செஞ்சுட்டா போச்சு.
நம்ம நம்ம வேலை, நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான் மேட்ரு. ரைட்டுங்களா? Kill them with your success, bury them with your smile.